நண்பர்களே, டிரம்பின் அடுத்த மூவ் சீனாவை கதறவிடும்னு எதிர்பார்த்தா அவர் இந்தியா மேல வரிய போட்டு அமெரிக்க மக்களை அதிர்ச்சியடைய வச்சிருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்துல நான் ஆட்சிக்கு வந்தா சீனாவோட பொருளாதாரம் சின்னாபின்னமாகிடும்னு ட்ரம்ப் பேசுனது நமக்கு தெரியும். ஆனா இப்போ திடீர்னு இந்தியா மேல அதிக வரி போடுவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வரி சீனாவுல இருந்து வர பொருட்களுக்கான வரியை விட அதிகமா இருக்குமாம். நம்ம நாட்டை எதிரின்னு ட்ரம்ப் நினைக்கிறாரா? இல்லனா இந்த முடிவுக்கு பின்னாடி வேற ஏதாவது அரசியல் இருக்கா? இந்த வரி விதிப்பு நம்ம நாட்டை விட அமெரிக்க மக்களுக்கு தான் பெரிய அடின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு போற மருந்துகள், துணிகள், ஐடி பொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களோட விலை ஜாஸ்தியாகிடும். ஏற்கனவே விலைவாசி உயர்ந்து கஷ்டப்படுற அமெரிக்க மக்களுக்கு இது பெரிய சுமையா இருக்கும். இதனால அவங்களுக்கு ட்ரம்ப் மேல கோபம் வர நிறைய வாய்ப்பு இருக்கு. சீனாவுக்கு பதிலா இந்தியா மேல ட்ரம்ப் கவனம் செலுத்துறது அவருடைய கொள்கை வியூகத்துல ஒரு பெரிய தப்புன்னு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த வரி விதிப்பு அமெரிக்க மக்களை பாதிக்கிறதால ட்ரம்ப்புக்கு எதிராக மக்கள் கொந்தளிக்கவும் வாய்ப்பு இருக்கு.